உண்மையை சொல்லி மீனாவை கூட்டிட்டு தனி குடித்தனம் போகிற முத்து, அண்ணாமலை விஜயாவுக்கு கிடைத்த தண்டனை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியலில் முத்துவோட யதார்த்தமான நடிப்பும் கதாநாயகனை ஆடுற ஆட்டத்துக்கும் தான் இந்த நாடகத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடச்சிருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட முத்துவுக்கே இது சத்திய சோதனை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சீரியலில் பெருத்த அடி விழுந்திருக்குது. அதாவது சத்யாவோட நண்பரான லோக்கல் ரவுடி மீனா அண்ட் முத்துவை பழி வாங்குறதுக்காக சதி பண்ணி சூழ்ச்சியில் சிக்க வச்சுட்டாரு. எந்த தப்புமே பண்ணாமல் முத்துவும் அதில் மாட்டிக்கிட்டாரு. சோஷியல் மீடியாக்களில் முத்து ஒரு குடிகாரராக சித்தரிக்கப்பட்டு இவரோட காரில் சவாரி பண்ணால் அது பாதுகாப்பே கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப எல்லா இடங்கள்லையுமே அந்த வீடியோவை பரப்பி விட்டுடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட டிராஃபிக் போலீஸ் முத்துவை வழிமறைச்சி காரை எடுத்துக்கிட்டாங்க. இந்த கோவத்தோட வீட்டுக்கு போன முத்துவுக்கு மனோஜ் ரொம்ப பெரிய ஆப்பு வச்சுட்டாரு. அதாவது சோஷியல் மீடியாக்களில் முத்துவை பற்றி தவறான வீடியோ வெளிவந்ததை குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே போட்டு காமிச்சிட்டாரு. அத்தோட ரோகிணி இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா முத்துவை தாறுமாறா பேசி எல்லாருடைய மனசுலையுமே ஒரு தவறான கண்ணோட்டத்தை திணிச்சிடுறாங்க. இந்த சூழ்நிலையில வீட்டுக்கு வந்த முத்துவை அண்ணாமலை அடிக்க கை ஓங்கி கோவமா பேசிட்டாரு. அதே மாதிரி விஜயாவும் அதனால தான் இவங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. தயவு செஞ்சு இப்பயாச்சும் வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படிங்கிற மாதிரியா விஜயாவும் சொல்கிறாங்க. ஆனால் முத்து என்னை நம்புங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை இந்த மாதிரியா ஒவ்வொருத்தர்கிட்டையுமே போய் கெஞ்சுறாரு. ஆனால் யாருமே காது கொடுத்து கேட்கவே இல்லை. போதாததுக்கு மீனாவும் முத்துவை நம்பவே இல்லை. அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே முத்துவை ஒதுக்கின நிலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு முத்து. அங்கே போய் ஒவ்வொருத்தங்க கிட்டையுமே நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னோட காரை கொடுத்துடுங்க இந்த மாதிரியா கெஞ்சுறாரு. ஆனால் அவங்க உங்கள் உங்களோட டிரைவிங் லைசன்ஸை நாங்கள் கேன்சல் பண்ண முடிவு பண்ணியிருக்கோம், அது தெரியாமல் நீ காரை கேட்டு எங்கள் முன்னாடியே வந்து நிற்கிற இந்த மாதிரியா சொல்லி முத்துவை அலட்சியப்படுத்திட்டாங்க. அத்தோட ஒவ்வொரு போலீஸுமே அவங்களுக்கு தேவையான டீ, காஃபி, சாப்பாடு இந்த மாதிரியா எல்லாத்தையுமே முத்துவை விட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. முத்துவும் வேற வழியே இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குற ஒருத்தராகவே மாறி எல்லா எடுபிடி வேலைகளையுமே பார்த்துட்டு வராரு. இது எல்லாமே பார்க்கும்போது எல்லாருடைய கோவமுமே ரோகிணி மேலே தான் திரும்புது. அதாவது தொடர்ந்து தில்லாலங்கடி வேலையை பார்த்து பொய் பித்தலாட்டம் பண்ணி குடும்பத்தையே ஏமாத்திட்டு வர ரோகிணி ஒரு விஷயத்துல கூட மாட்டலை. ஆனால் முத்துவுக்கு தொடர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கிறது போல தான் காட்சிகள் அமைஞ்சிட்டு வர்றதுனால எல்லாருமே இப்போ வெறுத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் இது எல்லாத்தையுமே தாண்டி முத்து எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர போகிறாரு அப்படிங்கிறது தான் தொடர்ந்து வரப்போகிற சுவாரஸ்யமான கதையாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தம் மேலே எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிறத நிரூபித்ததுக்கு அப்புறமா தான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன் அப்படிங்கிற மாதிரியா முத்து சவால் விட்டுருக்கிறாரு. அதன்படி முத்து எந்த குற்றமும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா நிரூபித்ததுக்கு அப்புறமா மீனாவை கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போக போகிறாரு. அந்த வகையில் மீனா அண்ட் முத்து இவங்களுடைய நண்பர் எல்லாருமே தனி வீட்டில் இருக்கிறது போல் ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகிட்டு வருது அண்ட் வைரலும் ஆகுது. அதன் மூலியமாக நிச்சயமாக இவங்க தனியாக போயிடுவாங்க, தனி கொடுத்தனம் போக போகிறாங்க அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாக தெரியுது.
ஆனால் முத்து மேலே எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதும் அண்ணாமலை குற்ற உணர்ச்சியில் கூணு குறுகி நிற்க போகிறாரு. அத்தோட ரோகிணியோட ஆட்டமும் இனி அந்த குடும்பத்தை ஆட்டி படைக்க போகுது. ஸோ இதுதான் அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் கிடைக்க போகிற ஒரு மிகப்பெரிய தண்டனையாக அமையும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.